இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபியின் இறுதி முடிவானது தமிழை தான் கல்யாணம் பண்ண முடியாது என்பதுதான். ஜனாமா கேட்டதற்கிணங்க தமிழுக்கு விருப்பமில்லாமலே மணமேடையில் Tamil உட்கார்ந்தாள். தனது உயிரா உன் முடிவா என்று சிபியிடமான கேள்விக்கு சிபீ தமிழுடன் மணமேடையில் உட்கார்ந்தான். தாலியினை வேண்டா வெறுப்பில் தமிழுக்கு கட்டினான் சிபீ. சபையில் நின்ற அத்தனை பேரும் ஆசீர்வதித்தனர், தமிழின் தகப்பன் உட்பட. தான் உன்னை பழி வாங்குவேன் என்று தமிழுக்கு தாலி கட்டியதும் சிபீ சொன்னாலும் Tamil அமைதியாகவும் மௌனமாகவும் இருந்தாள். மரியாதையா அல்லது தன் வாழ்க்கை என்னவாகும் என்பதா? இல்லை, தமிழும் சிபியை அடக்குவதற்கு தனது ஆட்டத்தினை தொடங்குவாளா? தமிழை இழுத்துக்கொண்டு வெகு வேகமாக காரினை ஓட்டின சிபீ இறுதியில் ஜனாமாவைத்தான் இனி செக்கனுக்கு செக்கன் பழிவாங்குவதாக சொல்வானாக இருந்தால் சிபியின் வளர்ப்பு சரியில்லை என்றுதானே தெரிகின்றது. வளர்ந்து முதிர்ந்திருந்தாலும் முறியாமல் நிமிர்த்தும் ஜனாமா. சிபீ தனது கோபத்தினை காட்டிவிட்டான். இனி ஜனாமாவின் உண்மையான ஆட்டம் ஒருவருக்கும் தெரியாதுதானே, இனி பார்ப்பார்கள். ஜனாமா சொன்னபடி தமிழுக்கு சிபியால் தாலி கட்டப்பட்டாயிற்று. இனி அதனை ஜனாமா பார்த்து கொள்ளுவா என்று மிகவும் திடமான நம்பிக்கையில் முத்தம்மா. ஆறுதலான இவவின் வார்த்தைகள் அம்முவுக்கும் ஹசனாவுக்கும் கிடைத்தது. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தோளுக்கு மேலே வளர்ந்துவிட்டால் பிள்ளைகள் தாங்கள் தங்களை பெத்ததுகளையே மதிக்க மாட்டார்கள், மிதிக்கவே செய்வார்கள். இது எப்போது நடக்கும் என்றால், பிள்ளைகள் நல்ல வேலையில் இருந்தும் பெருமளவு ஊதியமும் அவர்களுக்கு கிடைக்கிறதென்றால் மட்டுமல்ல, தாங்கள் விரும்பியதை பெற்றார் பெரியவர்களாக புத்திமதி கூறினால் இந்த வில்லங்கங்கள் தொடங்கும். ஜனாமா என்னத்திற்கு சொல்கின்றா, ஏன் சொல்லுகின்றா என்று விளங்கப்படுத்திய காரணங்களை சொல்லும் போது ஒரு கணம் சிபீ சிந்தித்திருப்பானா? தனக்கு இப்படி ஸ்கெடியூலின்படி வாழ்க்கையினை நடத்த முடியாது. மாறாக ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் தான் ஒருத்தரின் கட்டுப்பாடுகளுக்குள்ளும் இருக்காது சுதந்திரமாக இருக்க வேண்டும். இதுதான் சிபியின் வாழ்க்கையின் வரைவிலக்கணம். இப்படி சொன்னவர்களின் வாழ்க்கையானது அவர்களின் இறுதி காலத்தில் மனைவி ஒன்று இருந்திருக்கலாம், அல்லது அவள் இப்போ உயிருடன் இருந்தால் தனக்கு எவ்வளவு ஆறுதலாக இருக்கும் என்று நினைக்கத் தோன்றும். அதுதான் சிபியின் நிலைமையும். அப்போ பெண்கள் என்றால் அல்லது பெண்டாட்டி என்றால் அவள் ஆண்களுக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்ய வேண்டும், கழுவி துடைக்கிறதெல்லாம் செய்து நீங்கள் சாகு மட்டும் செய்ய வேண்டும் என்பதுதான் ஆண்களின் ஆசையாக இருக்கும். அப்படித்தானே?
அதே போலத்தான் தமிழை சிபீ எதிர்பார்ப்பானோ? இது தமிழிடம் வாய்க்காது. அவளிடம் கொள்ளை அன்பு பாசம் இருக்கு. ஆனால் இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் அவளிடம் வேகாது. தமிழோ எவ்வளவு மென்மையானவள். ஆனால் இப்போ உயிர் பிழைத்து வந்துள்ளாள். இங்கு வந்தால் ஜனாமா அவளை மணமேடையில் உட்கார வைத்து பிடிக்காத கல்யாணத்தை நடத்தியும் வைத்தா. இதெல்லாம் எவ்வளவு மனத்தில் வேதனையை கொடுக்கும் தமிழுக்கு. அப்படியான மனநிலையில் இருக்கும் தமிழை சிபீ இழுத்து கொண்டு போறானாம், காரினுள் தள்ளி விடுகின்றானாம், வேகமாக காரை ஓட்டி அவளை பயமுறுத்துகின்றானாம். இப்படியா தமிழை அவள் தகப்பன் பார்த்து கொண்டார்? எவ்வளவு செல்லமாக வளர்த்தார் அவளை. ஆனால் ஒன்று, ஜனாமாவை விட Tamil உரமானவள். இன்றைக்கு பொறுத்து போகின்றாள் என்று நெடுகவும் சீண்டி பார்த்தால் எரிக்கப்படுவது சிபிதான். தானும் ஜனாமாவும் சேர்ந்துதான் இந்த விளையாட்டினை செய்தோம் என்றால் தான் சொன்னவை பொய்யென்றும் அதற்கு சாட்சிகள் என்ன என்றும் கேட்டாளே சம்யுக்தா. அதே போல தானும் ஜனாமாவும் இவற்றினை செய்தோம் என்பதற்கு என்ன சாட்சிகள் இருக்கு என்று Tamil கேட்பதற்கு எத்தனை செகண்ட்களாகும்? இந்த நிலை கெதியில் சிபியிடம் கேட்பாள். அப்போ விழிப்பான் சிபீ. நிலைமை மோசமாக சம்யுக்தாவின் சொல்லினை கேட்டு ரொம்ப ஆடும் சிபிக்கு ஜனமா துப்பாக்கியினை எடுத்து விரட்டினா என்று வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் Tamil அதே துப்பாக்கியினால் சுட்டு காட்டுவாள், அடிச்சு விரட்டுவாள். எல்லா பொறுப்புகளையும் தமிழிடம் ஜனாமா ஒப்படைப்பா. ஆரம்பத்தில் தமிழுக்கு ஒரு உத்தியோகத்தினை கொடுத்தா ஜனாமா. ஆனால் அவள்தான் இனி ஜனாமாவின் Varisu. தனக்குத்தான் எல்லாம் என்று சிபீ ஆடவழிக்கிட ஜனாமா எல்லா சொத்துக்களையும் தமிழுக்கு மாற்றி விடுவா. ஆனால் சிபியால் எந்த சொத்துக்களையும் தமிழின் அனுமதியின்றி ஒரு சதமும் அனுபவிக்க முடியாமல் ஜனாமா முடக்குவா. தின்னக்கூட வழியில்லாத கூட்டம்தான் சம்யுக்தாவின் அவளின் குடும்பமும். இனி சம்யுக்தா சிபியைத்தான் நம்பியிருப்பாள். சொகுசிலும் மோசிக்காசிலும் ஆடம்பரமாக வாழ்ந்த சம்யுக்தா இனி கஷ்டத்தினை அவளால் அனுபவிக்க முடியாது. ஆனால் சிபீ அவளுக்கு எல்லா உதவிகளையும் செய்வான். இதனை Tamil கண்டறிந்து எல்லா உதவிகளையும் முடக்கும் விதமாக ஜனமா சொல்லும் முன்பே கச்சிதமாக செய்து முடிப்பாள். தனக்கே ஒரு சதம் இல்லாமல் இருக்கும் நிலையில் துடிக்கும் காலம் சிபிக்கு கெதியில் வரும். எல்லா கணக்குகளையும் Tamil முடக்குவாள். சிபியையும் முடங்க வைப்பாள். Tamil வேலை செய்த பியூட்டி பார்லரில் சம்யுக்தா வேலை செய்யத் தொடங்குவா. அவளை காண்பாள் Tamil ஒரு நாள். சம்யுக்தா தனக்கு என்ன செய்தாலோ அதனையே Tamil சம்யுக்தாவுக்கு செய்வாள். எல்லா வேலைத்தலங்களையும் முடக்குவாள். சம்யுக்தாவின் குடும்பம் எங்கும் தலை வைக்கா வண்ணம் செய்வாள். சம்யுக்தாவை தாங்கி பிடிக்க முடியாத வகையில் சிபிக்கு தனக்கு வழியில்லாத நிலையில் மூஞ்சூறு தான் போக வழியை காணாமல் என்ற பழமொழியினை நினைவு கூறுங்கள்.
சிபிக்கு இவ்வளவுதான் தமிழுக்கு செய்ய முடியும். ஆனால் தமிழால் என்னெல்லாம் செய்யலாம் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு சில சாம்பிள்களை சொல்கிறேன், மீதியானவற்றை நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் ஏனென்று நினைக்கின்றீர்கள்? தானே தேடிக்கொள்கிறது இதுதானா என்று சொல்கிறேன் என்றா கேட்கின்றீர்கள்? தமிழோ இப்போ எல்லா கடமைகளுக்கும் பொறுப்பாகின்றாள். மூச்சு விடணும், உள்ளே எடுக்கணும் என்றாலே தமிழை கேட்கணும் என்றால் பாருங்களேன். தமிழின் சொற்படிதான் உணவானது எவையவை என தினமும் தீர்மானிக்கப்படும். விரும்பியோ விரும்பாமலோ அவரவர் தருவதை சாப்பிடத்தான் வேண்டும். இல்லை வெளியிலே சாப்பிடலாம் என்றால் அவர்களிடம் காசு இருக்காது. இல்லை என்றால் அவரவர் வெளியால் ஏதும் வேலை செய்துதான் அதனை செய்யலாம். அப்படி வேலை செய்வதற்கும் தமிழின் அனுமதி தேவைப்படும். யார் யாரெல்லாம் தமிழுக்கும் அவளின் குடும்பத்திற்கும் அநியாயம் செய்தீர்களோ அவர்களது சாப்பாடு உண்மையாக தூய்மையாக இருக்குமா, அல்லது ஏதாவது நஞ்சு கலந்திருக்குமா தெரியவில்லையே. இப்போது இவர்களின் நிலைகளை யோசிச்சு பாருங்கள். இன்னமும் நடக்கலாம். சிபி போன்றவர்களால் குடிக்கலாம். ஆனால் சிபியால் குடிக்கவும் முடியாது. ஏனென்றால் பணமும் இல்லை, கடனும் கொடுக்க மாட்டார்கள். தமிழை விரட்டலாம், அடிக்கலாம், ஆனால் கைதூக்குவதற்கும் பலமில்லாமல் தான் இருக்கும் நாள் வரும். எனவேதான் வாய் திறக்கும் முன்பும் கைதூக்கும் முன்பும் ரொம்பவாக யோசிக்க வேண்டும். இது சரியா பிழையா, நடக்குமா நடக்காதா, இன்னமும் இந்த சாப்பாடு நல்லதா கெட்டதா என்று கூட தெரியவில்லையே. உங்களுக்கு தெரியுமா? இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.